முருகா, சஷ்டி விரதம் 48 நாள் ஆரம்பிச்சாச்சு. நேத்துல இருந்து இன்னைக்கு ரெண்டாவது நாள். நேத்து ஃபர்ஸ்ட் நாள் வீடியோ போட்டிருக்கும் போது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த நாம எப்படி போடுறதுன்னு. அதுக்காக ஒரு சின்ன கிளிப்பிங் உங்களுக்காக. எப்பவுமே நம்ம நெத்தியில ஏதாவது ஒரு திருமண்ணு ஏதாவது ஒண்ணு இருக்கணும், பாழும் நெத்தியா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சோ இன்னைக்கு அபிஷேகம் நேத்து மாதிரியே பண்ண போறேன். நேத்து எனக்கு பச்சை பால் கிடைச்சது, பசும்பால் கிடைச்சது. இன்னைக்கு எனக்கு கிடைக்கல. அதனால நான் மஞ்சள் தண்ணியும் ஸ்வர்ண அபிஷேகமும் பன்னீர் அபிஷேகமும் பண்ண போறேன். இந்த 3 அபிஷேகம் ஒவ்வொரு திரவியத்துக்கும் ஒரு ஒரு பலன் இருக்கு. மஞ்சளுக்கு ஒரு பலன் இருக்கு, பாலுக்கு ஒரு பலன் இருக்கு. இதெல்லாம் என்னென்ன பலன் வேணும்னு கேளுங்க. கமெண்ட்ல சொன்னீங்கன்னா நான் அதனோட தனியா ஒரு வீடியோ போட்டு தரேன். அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு டவுட் பாத்தீங்கன்னா, சஷ்டி விரதம் யார் யாரெல்லாம் இருக்கலாம், எது எதுக்கெல்லாம் இருக்கலாம் அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. இந்த உலகத்துல வாழறதுக்கும் முக்தி அடையிறதுக்கும் எதுவா இருந்தாலும் 16 செல்வம் ஆகட்டும், முக்தி அடையிறதாகட்டும், என்ன வேணாலும் சஷ்டி விரதம் இருந்தா கண்டிப்பா கிடைக்கும். அதுவும் குழந்தை பாக்கியம் மட்டும்தான் கிடைக்குமா நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. குழந்தை பாக்கியம் கம்பல்சரி 100% கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க கல்யாணத்துக்காக கேட்கலாம், வியாபாரத்துக்காக கேட்கலாம், வீடு அமையறதுக்காக கேட்கலாம். நான் சஷ்டி விரதம் அந்த 6 நாள் சிறுவாபுரி விரதம் இருந்துதான் நான் காஞ்சிபுரத்துல வீடு கட்டினேன்றது நிறைய பேருக்கு தெரியும். போன வருஷம் என்ன வேணும்னோ அது இந்த வருஷம் நடத்தி கொடுத்தார். இந்த வருஷம் ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன், அது அடுத்த வருஷத்துக்குள்ள நிறைவேற்றி தருவாரு. 100% நானும் நம்புறேன், நீங்களும் நம்புங்க. என்னென்ன வேண்டுதல் வச்சிருக்கீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க.